Ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை திருவையாறு நாற்பத்தி ஒன்பது. புலனைந்தும் பொறி கலங்கி நெறி மயங்கி அறிவழிந்திட்டமை மேலோந்தி அலமந்த போதாதாக வஞ்சலேன் என்றருள் செய்வான் மருங்கோயில் வலம் வந்த மடவார்கள் நடமாட முழுவதிர மழையென்றிஞ்சி சிலமந்திய யலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே. ஐம்புலனும் மாறி அறிவு கெட்டும் பித்தம் வாய்வு சிலேத்மம் நாளங்களில் மாறுபாட்டால் கபம் பெருகி வருந்தும் போது அபயம் தரும் இறைவன் திருக்கோயிலை வலம் வரும் பெண்கள் நடனமாட முழவு அதிர அது கேட்டு குரங்குகள் தடுமாறி மேகத்தின் இடி ஓசை என்று மரங்களில் ஏறும் மேகம் பார்க்கும் திருவையாறே. விடலறு பட நாகம் மரக்கசைத்து வெற்பறையன் பாவையோடும் அடலேனென்றுதி வேரி அஞ்சி சொல்லீர் பலியென்னு மடிகள் கோயில் கடலேறி திரைமோதிக் காவேரி யுடன்வந்து கங்குவைகித் திடலேறிச் சுரிசங்கும் செழுமுத்தங்கு கீன்றலைந் திருவையாறே. பாம்பை இடுப்பில் கட்டி உமையொரு பாகம் கொண்டு காளை வாகனம் ஏறி இன்சொல் உடையவர்களே என்று கூறி பிச்சை ஏற்ற அடிகளின் கோயில் காவேரியுடன் கலந்து இரவு காலங்களில் கரையை அடையும். சங்குகள் தந்த முத்துக்கள் விளங்கும் ஊர் திருவையாறு ஆகும். கங்கலர் கைலாய மலையாளர் கான பேராளர் மங்கை பங்காளர் திரிசூலப் படையாளர் விடையாளர் பயிலும் கோயில் கொங்கலப் பொழில்நுழைந்து கூர்வாய லிறகுலர்த்திக் கூதணிங்குச் செங்கானல் வெண்குருகு பைங்கான லிரை தேரும் திருவையாறே. கபாலம் கொண்டவர் கைலை மலையான் கான பேராளன் உமைப்பங்கன் திரிசூலப் படையாளர் காளை வாகனர். இறைவன் திருக்கோயில் தேன் சிந்தும் சோலையில் குருகுகள் இரை தேடும் திருவையாறே. ஊன் பாயுமுடைத் தலை கொண்டூரின் பலிகுழல் வாருமையாள் பங்கர் தான் பாயும் விடையேறுஞ் சங்கரனார் தழலுறுவர் தங்கும் கோயில் மான்பாய வயலருகே மரமேறி மந்தி பாய் மடுகள்தோறும் தேன்பாய மீன்பாய செழும் கமலம் மொட்டல் அருந்த திருவையாறே. கபாலமேந்தி பிச்சை எடுப்பவர் உமையொரு பாகர் காளை வாகனர் தழல் உருவினர். அவர் உறையும் கோயில் மான்கள் பாய்ந்து செல்லும் மந்திகள் அலையும். தேன் பாயும் மடுக்களில் மீன் பாய தாமரை மொட்டு மலரும் திருவையாறே. நீரோடு பூவிளம் மூ நிலமதியும் வெள்ளருக்கு நிறைந்த கொன்றை தாரோடு தன் கரந்தை சடைக்கணிந்த தத்துவனார் தங்கும் கோயில் காரோடு விசும்பளந்த கடிநாறும் பொழிலணைந்த கமழ்தார் விரிதேரோடும் அரங்கேறி சேயிழையார் நடம் பயிலும் திருவையாறே. கங்கையும் வில்வமும் பிறைமதியும் வெள்ளருக்கும் கொன்றை மாலையும் குளிர்ந்த கரந்தை அணிந்தவர் தங்கும் கோயில் மலர் விளங்கும் தேரோடும் வீதிகளுள்ள திருவையாறே. வேந்தாகி விண்ணவருக்கும் மன்னவருக்கும் நெறி காட்டும் விகர்த்தனாகி பூந்தா நறுங்கொன்றை சடைக்கணிந்த புண்ணியனார் நண்ணும் கோயில் காந்தாரம் இசையமைத்து காரிகையார் பண்பாட கவினார் வீதி தேந்தாம் ஒன்றிரங்கேறி சேயிழையார் நடமாடும் திருவையாறே. அரசனாகி விண்ணவருக்கும் மன்னவருக்கும் நன்னெறி காட்டும் கொன்றை மாலை சடை கொண்ட புண்ணியர் நாடும் கோயில் காந்தார இசையில் பெண்கள் நட்டம் பயிலும் திருவையாறே. நின்றிலா நெடு விசும்பு நறுக்கி வருபுற மூன்றும் நீல வாயம்பு சென்றெலாம் படித்தொட்ட சிலையாளி மலையாளி சேரும் கோயில் குன்றெலாம் குயில் கூவ கொழும் பிரச மலர் பாய்ந்து வாசமல்க தென்றலாரடி வருட செழுங்கரும்பு கண் வளரும் திருவையாறே. முப்புறக் கோட்டையை அழித்த கைலைநாதர் அமரும் கோயில் குன்றினை குயில்கள் கூட நறுமண மலரில் தென்றலின் சுகத் தெரிய இனிமை கூடும் திருவையாறே. அஞ்சாதே கைலாய மலையெடுத்த அரக்கர் கோன்றலைகள் பத்தும் மஞ்சாடும் தோணரிய வளர்த்தவனுக்கும் அருள் புரிந்த மைந்தர் கோயில் ஈஞ்சாய இளந்தெங்கின் பழம்விழ விலமேது இரிதங் கோடி செஞ்சாலி கதியுறைக் குழக்கி செங் செழுங்கமல வயல்படியும் திருவையாறே. அஞ்சுவதும் அஞ்ஞானமும் கைலை எடுக்க முயன்ற ராவணனை அடக்கிய ஈசனின் திருக்கோயில் தென்னங்கீற்றுகள் கீழே விழ எருமை கன்றுகள் சிதறி ஓடி செஞ்சாணி நெல் விளைந்திருக்கும் கதிரை உழக்கி தாமரை விளங்கும் வயல்கள் சூழ்ந்த திருவையாறே. மேலோடு விசும்பனவி வியலனத்தை மிகவகழ்ந்து மிக்கு நாடும் மாலோடும் நான்முகனும் அறியாத வகை நின்றான். மன்னும் கோயில் கோலாட கோல்வளையார் கூத்தாட குவிமுலையார் முகத்து நின்று சேலோட சிலையாட சேயிழையார் நடமாடும் திருவையாறே. விண்ணும் மண்ணும் தேடியும் நான்முகனும் திருமாலும் அறியாத பெருமானின் திருக்கோயில் செவ்வரி படர்ந்த கண்களும் திரண்ட கொங்கையும் வளையல்களும் அணிந்த பெண்கள் நடம் புரியும் திருவையாறே. குண்டாடு குற்றுடுக்கை சமணரோடு சாக்கியரும் குணமொன்றிலா மிண்டாடும் மிண்டரை கேளாதே யாலமீன் மேவி தொண்டீர் எண்டலோர் முக்கண்ணன் ரெம்மீசன் இறைவனடி தமரும் கோயில் செண்டாடும் புனற்பொன்னி செழுமணிகள் வந்தழைக்கும் குந் திருவையாறே. குறும்பு மிக்க சமணரும் சாக்கியர்களும் பேசும் சொற்களை புறம் தள்ளி எம்பெருமானுக்கு அடியவராகி தொண்டு செய்யுங்கள். முக்கண் கொண்ட ஈசன் உறையும் கோயில் காவேரி பாயும் திருவையாறே. அன்னமலி பொழில்புடை சுழையாற்றும் பெருமானை எந்த கண் காழி மன்னிய சீர்மறை நாவன் வளர்ஞான சம்பந்தன் மருவும் பாடல் இன்னிசையாய் இசைத்து பத்தும் மிசையுங்கால் ஈசனடி ஏத்துவார்கள் தன்னிசையோ டமருலகில் நெறி சென்றுயர்த்துவார் தாழாதன்று. அன்னப்பறவைகள் சுற்றித் திரியும் திருவையாறு பெருமானை பாடி ஞான சம்பந்தன் பாடிய இத்திருப்பதிகத்தை பாடுவோர்கள் நல்ல தவநெறி வாழ்ந்து தேவர் உலகினை பெறுவர். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.